இன்றைக்கி சனிக்கிழமை, வாங்க நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஸோ எனக்கு குழிப்பணியார ஸ்டைலில் ஆம்லேட் போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் குழிப்பணியார முட்டை. ஸோ குழிப்பணியாரம் நல்லா வெந்துடுச்சு. இது வந்து முட்டை பணியாரம். ஜஸ்ட் நம்ம ஆம்லேட்டாக போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே. ஆனால் இது கொஞ்சம் ப்ளஃப் பஃபியாக நல்லாவும் இருக்கும், பயங்கர சாஃப்டாக. முட்டை பிடிக்காதுன்றவங்களுக்கு கூட இது சில நேரம் பிடிக்கும். இது கூட நான் சூடாக எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்கன்னு சொன்னால், அதனால தான் எனக்கு பொங்கினோடனே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ அந்த சாப்பாடையும் எடுத்துக்கலாம். இதில் அப்படியே ஒரு சின்னதாக குழி பறித்து இதில் முங்க முங்க சாம்பார் ஊற்றுவேன். ஜெயில் கட்டிட்டு வர மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சமாக அப்பளம். இன்னைக்கு குழிப்பணியாரம் ஆம்லேட், ஒயிட் ரைஸ், அப்பளம், சாம்பார் தான் எங்கள் வீட்டில் இதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னதுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.